நீரு சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்தூர் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு, திரு ஆலவாயான் திருநீரு, திரு ஆலவாயான் திருநீரு. இந்த திருநீரை அணிவது மூலம் எல்லா வல்ல தீய சக்திகள் விலகி எல்லா வல்ல குருவர்களும் திருவருளும் முன்னின்று அருள் செய்ய எம்பெருமான் அகத்திய பெருமான் அருள் செய்வாராக. எல்லா வல்ல ஆறுபடையில் விட்டிருக்கும் முருகப்பெருமான் அருள் செய்வாராக, அருள் செய்வாராக. ஏழையப்பா நாங்கள், எங்களுக்கு அருள் செய்ய நீதானப்பா, எங்களுக்கு அருள் செய்யும் நீதானப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, செந்தில் நாதனுக்கு, வயலூர் ஆண்டவனுக்கு, ஆவின்குடி அழகனுக்கு, முத்துக்குரு சாமிக்கு, வேலவனுக்கு, சாமி.